என்னோட மனைவியா இல்லாம எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும்னு துர்கா கேட்டதுல ஒரு நியாயம் இருக்கு. எனக்காக துர்கா அவளோட லைஃபை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லையே. அதனால எங்க ரெண்டு பேரோட நல்லதுக்காக நாங்க ரெண்டு பேரும் பேசி பிரிஞ்சிடலான்னு முடிவெடுத்தோம். ஸோ இந்த பிரிவுக்கு துர்கா எந்த விதத்திலையும் காரணம் கிடையாது. அது மட்டும் கிடையாது, துர்கா மனசளவுல கூட யாருக்கும் கெட்டதே நினைச்சது கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சாமியை வேண்டிக்கிறவ, தும்பப்பூ மாதிரி வெள்ளையான மனசுக்காரி துர்கா என்னைக்குமே நல்லா இருக்கணும். அதனால்தான் இந்த முடிவெடுத்தேன்.
உட்காருங்க.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते। नारायणी।
அவங்க அவங்க போட்டுக்கங்க.
சாமி கும்பிடுறாங்கம்மா.
ஐயரே, தாலி கட்டும் போது மந்திரம் சொல்ற மாதிரி இதுக்கும் மந்திரம் சொல்ல மாட்டீங்களா?
அம்மா, மணமக்களை சேர்த்து வைக்கதான் மந்திரம் இருக்கு, பிரிக்க மந்திரம் பண்ணி வைக்கல. இது போல ஒரு சம்பவத்தை என் வாழ்நாள்ல பார்த்ததே இல்ல. எனக்கு தெரிஞ்சு மந்திரம் எதுவும் கிடையாது.
அப்படியா?
கோகிலாமா, சட்டு புட்டுன்னு முடிக்கிறத விட்டுட்டு என்னென்ன வித்தையெல்லாம் காட்டுறா பாருங்க. கோகிலாமா, நீங்க ஏதாவது பண்ணுங்க.
ஆ ஆ இங்க பாருங்க ஐயரே, நல்ல காரியம்னா விருந்து கிருந்து சாப்பிட்டுட்டு மணமக்களை வாழ்த்தலாம். இங்க வந்திருக்கிறவங்க எல்லாருமே பெரிய மனுஷங்க, அவங்களுக்கெல்லாம் நிறைய வேலை இருக்கும். நீங்க ஓலைய வாசிச்சு சீக்கிரம் ஏதாச்சும் பண்ணி பிரிச்சு விடுங்க. அவங்கவுங்க சோழியை பார்த்துட்டு போக வேண்டாமா?
அம்மா, ஓலை வாசிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி எங்களை சேர்த்து வச்சீங்களோ அதே மாதிரி எங்களை பிரிச்சு வைங்கன்னு கேக்குறேன்.
இவ்ளோ பண்ணிட்டோம், இன்னும் என்ன பண்ண வேண்டி இருக்கு கேளு.
எப்படி மாசாணி அம்மன் சாட்சியோட பெரியவங்க ஆசீர்வாதத்தோட சின்னையா என் கழுத்துல 3 முடிச்சு போட்டாரோ அதே மாதிரி இதே அம்மன் சாட்சியில பெரியவங்க மத்தியில சின்னையா போட்ட இந்த 3 முடிச்ச அவுத்து விடணும். நீங்க எனக்காக இத பண்ணா மட்டும் போதும். அதுக்கப்புறம் ஐயர் ஓலை வாசிக்கட்டும். நான் எத்தனை பேப்பர்ல வேணாலும் கையெழுத்து போட்டு தரேன். சின்னையா கையால அவர் போட்ட 3 முடிச்ச அவரே அவுத்துட்டா போதும். அம்மன் சாட்சியா நாங்க பிரிஞ்சிட்டதா ஆயிடும்.
அதான் அதான் மணி, அது அசோக்கு, துர்கா சொல்றதெல்லாம் சரிதானே? நீ ஏன் எப்படி உன் கையால அவ கழுத்துல 3 முடிச்சு போட்டியோ அதே கையால இந்த 3 முடிச்ச அவுத்து விட்டுரு.
சின்னையா, எதுக்கு யோசிக்கிறீங்க? நீங்க கட்டின தாலிய நீங்களே அவுக்க போறீங்க, அவ்வளவுதானே? நம்ம ரெண்டு பேரோட நல்லதுக்காக தான் பிரிய போறோம்னு சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு தயங்குறீங்க? உங்க கையாலேயே 3 முடிச்ச அவுத்து விடுங்க சின்னையா.
அண்ணியாரு, உங்க பையன் தாலியை கழட்டி வீசாம சும்மா விரைக்க விரைக்க பாத்துக்கிட்டு இருக்கா.
அதான் எனக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்குது. 2020 மேட்ச்ல கடைசி ஒரு பால்ல 6 ரன் தேவைன்ற மாதிரி ஒரே டென்ஷனா இருக்கு.
அம்மா, சித்திக்கும் சித்தப்பாக்கும் உன் சன்னிதானத்துல தானே கல்யாணம் நடந்துச்சு. உன்னை சாட்சியா வச்சு தானே தாலி கட்டினாரு. நீ நடத்தி வச்ச கல்யாணம் எப்படி பொருத்தமில்லாத கல்யாணமா இருக்கும்? இப்ப உன்னை சாட்சியா வச்சு அந்த 3 முடிச்சு அவங்க சொல்றாங்க. எதுக்காக எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா இருக்க? துர்கா காப்பு கயிறை வச்சு உன் கைய கட்டி போட்டிருக்காளாமே, அதனாலதான் அமைதியா இருக்கியா? நான் உனக்கு சொல்றேன், சித்தியும் சித்தப்பாவும் கல்யாணம் பண்ணதுல எந்த அர்த்தமும் இல்லைன்னா, இந்த பிரிவு 2 பேருக்குமே நல்லதுன்னா துர்கா கட்டின காப்பு கயிறுக்கு கட்டுப்பட்டவளாவே அமைதியா இரு. இல்ல அவங்க கல்யாணம் ஒரு அர்த்தத்தோட தான் நடந்துச்சு, அவங்க என்னைக்குமே பிரியக்கூடாது அப்படின்னா துர்கா கட்டின காப்பு கயிறை அறுத்து எரிஞ்சிட்டு அவங்கள சேர்த்து வை, அவங்கள வாழ வை. மாசாணியம்மா, இது உன் மேல சத்தியம்.
भगवति हेचिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
அசோக்கு சாமி, என்னம்மா யோசிக்கிற? தாலிய பிரிச்சு விடுப்பா, சீக்கிரம், எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்கல்ல.
நீ என்னையும் துர்காவையும் கைவிட மாட்டேன்னு தெரியும்.
அசோக்கு, என்னப்பா என்னாச்சு?
ஆ ஆ
ஆகட்டும்பா.
அசோக்,
சாமி என்னாச்சு? ஏன்பா என்னாச்சு? எனத்துக்கு எந்திரிச்ச?
என்னாச்சு அசோக்?
என்ன அசோக், அப்படியே மலைச்சு போய் நிக்கிற? உன்னை உருவாக்குறது தான் கஷ்டம், அழிக்கிறது ரொம்ப சுலபம். 3 முடிச்சுதானே, அவுத்துடு. என்ன பாக்குற? முடியலையா? எப்படி முடியும் அசோக்? நம்ம வேதம், புராணம், சம்பிரதாயம் எல்லாம் ஒரு உறவை உருவாக்குறதுக்காக படைச்சது. உருவாக்குன உறவை பிரிக்கிறதுக்காக இல்ல. உன்னால அந்த 3 முடிச்ச இன்னைக்கு இல்ல, எப்பவுமே அவுக்க முடியாது. உன்னால துர்காவை பிரிஞ்சும் போக முடியாது. ஏன்னா உன் மனசு முழுக்க துர்கா தான் நிறைஞ்சிருக்கா. அவதான் உனக்கான பொண்ணு அசோக். அவளை நீ மனைவியா ஏத்துக்க ஆரம்பிச்சிட்ட, அவளை காதலிக்க ஆரம்பிச்சிட்ட. ஆனா அத உன் மனசுதான் ஏத்துக்கிறதுக்கு மறுக்குது. வாழ்க்கைன்றது என்ன அசோக்? நதியின் போக்குல போற மாதிரி வாழ்க்கையோட போக்குலயே போறதுதான். நதியோட போக்குல எதிரா போகணும்னு நாம நினைச்சோம்னா நம்மளால ஒரு அடி கூட முன்னெடுத்து வைக்க முடியாது. நீயும் துர்காவும் கணவன் மனைவியா இணைஞ்சிருக்கீங்கன்னா அது அந்த கடவுள் போட்ட முடிச்சு அசோக். அதை ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்றதை விட்டுட்டு எங்களுக்கு கல்யாணத்துல நம்பிக்கை இல்ல, எங்க 2 பேர் நல்லதுக்காக தான் நாங்க பிரிய போறோம்னு சொல்றதெல்லாம் வெறும் வெத்து பேச்சு. அதுல துளி உண்மை இருந்திருந்தா எந்த தயக்கமும் இல்லாம உன்னால அந்த 3 முடிச்சு அவுத்திருக்க முடியும். இந்த ஃபங்க்ஷனும் எப்பவோ முடிஞ்சிருக்கும். அதனாலதான் சொல்றேன், துர்கா தான் உன்னோட மனைவி. அவளை ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழப்பாரு, அதுதான் உனக்கு நல்லது.
இன்னும் என்ன தயக்கம் அசோக்? அனுராதா மேடம் இவ்ளோ சொன்னதுக்கு அப்புறமும் ஏன் தயங்கி நிக்கணும்? உங்க வேலையில ரொம்ப நேர்மையானவர்னு எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். உண்மையிலேயே நீங்க துர்காவை நேசிக்கிறீங்கன்னா அத அந்த நேர்மையோட ஒத்துக்க வேண்டியதானே? இல்ல இப்பவும் அவளை நேசிக்கவே இல்லைன்னு பொய் சொல்ல போறீங்களா? சொல்லுங்க அசோக்.
சொல்லு அசோக்.
நான் ஒத்துக்கிறேன். நான் துர்காவை மனசார விரும்புறேன். துர்கா, நீ இல்லாம எனக்கு ஒரு வாழ்க்கையே இல்லை. I love you Durga. I love you Durga. I love you.
நிலையான வாழ்வு தரும் அம்மா, நிமலன் துணை நீ அல்லவோ. நிலையான வாழ்வு தரும் அம்மா, நிமலன் துணை நீ அல்லவோ. வாழையடி வாழையாக வாழ்ந்து சிறக்க வரும் அருள்முகமே. பதனி சரிகமா காரிசா பதரி சரிகரி நீட்டிசா. பதரி சரிகமா காரிசா பதரி சரிகரி நீதசா.
என்ன இது, எல்லாரும் அர்ச்சதை போடலாம்ல, வாழ்த்தலாம்ல?
பூ எடுத்து கொடு.
தோ வரேன் மேடம்.
அசோக், நீங்க பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
வா பெரியப்பா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. எந்திரிங்க. எல்லாமே ஒரு நாடகம் போல நடந்து முடிஞ்சிருக்கு. நீங்க சேர்ந்து வாழணுங்கிறது தான் விதி போல இருக்கு. அதை மாத்த யாரால முடியும்? நல்லா இருங்க.
ம்
போய் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. காவேரி வா, வந்து ஆசீர்வாதம் பண்ணு.
வா.
நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இரு.
நல்லா இருங்க. அசோக், இனிமேலையும் துர்காவை திட்டிக்கிட்டே இருக்காம மனமொத்த தம்பதிகளா நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்து காட்டணும், புரிஞ்சுதா?
ஆ சரிங்க மேம்.
அசோக், மேடம் கிட்ட துர்காவை அசோக் வீட்ல கொண்டு போய் விட்டது தப்புன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா இப்போ எல்லாமே சரியாதான் நடந்திருக்கு. எனிவே, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you,
Ashok, என் மனசை அழுத்திட்டு இருந்த பெரிய பாரத்தையே இறக்கி வச்ச மாதிரி இருக்கு. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. வாழ்த்துக்கள் அசோக், வாழ்த்துக்கள் துர்கா.
thank you.
கௌரி, கௌரி.